ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஹரே ராம ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ பாகவதம் பார்த்துட்டு வரோம். ஸ்ரீ கிருஷ்ண பகவானோட அவதாரம் பார்க்குறோம். அவரோட லீலைகள் பார்த்தோம். அரவின் மேலாடிய கிருஷ்ண பகவான் அதையும் பார்த்தோம். நம்ம பிரப் பிரபலாசுரனோட வதம் பற்றி பார்க்கலாம். ஒரு சமயம் ராமகிருஷ்ணர்கள் பிருந்தாவனத்தில் சஞ்சரித்த போது பிரலம்பன் என்ற அரக்கன் கோபன் வேஷத்தில் அவங்களுடைய கூடவே இருக்கிறான். கிருஷ்ணன் சிறுவர்களிடமெல்லாம் இரு கட்சியாக ஒரு கட்சி தான் தலைமையிலும் இன்னொரு கட்சி பலராமனை தலைவனாக கொண்டு ஆட வேண்டும் என்று கூற அவ்வாறே விளையாடிட்டு இருக்காங்க. விளையாட்டில் தோற்றவர் வென்றவரை தோளில் தூக்கி கொண்டு ஓட வேண்டும் என்றபடி தோல்வி அடைந்த பிரலம்பன் பலராமனை சுமந்து சொல்ல நேர்ந்தது. உண்மையை அறிந்த பலராமன் அசுரன் தலையில் தனது முஷ்டியால் குத்த அவன் அடியை தாங்க முடியாமல் அவன் ரத்தம் கக்கி கீழே விழுந்து உயிரை விட்டான். மற்றொரு நாள் பசுக்கள்லாம் புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க சிறுவர்கள்லாம் விளையாட்டிலே கவனமாக இருந்தாங்க. அப்போது திடீரென காட்டில் தீ ஏற்பட்டு எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சது. செய்தி அறிந்த கண்ணன் அவர்கள் துயர் துடைக்க எல்லோரையும் கண்ணை மூடிக்கொள்ளுமாறு கூறினார். பகவான் அத்தீயை தானே விழுங்கிவிட்டார். கோபிகா ஸ்திரீகள். பிருந்தாவன சஞ்சாரியான கிருஷ்ண பரமாத்மாவை கோபிகா ஸ்திரீகள் மனதால் தியானித்து அவனுடைய திவ்ய லீல வைபவங்களை வர்ணித்து அவனுடைய இணையில்லா வடிவழகையாக கண்களால் கண்டு ஆனந்த கடலில் மூழ்கி திளைத்தனர். கிருஷ்ணன் மீது கொண்ட பிரேம பக்தியால் திளைத்து கிடந்த அந்த ஆயர்குல பெண்டீர் பகவான் வேணுகோபால் அனுபவத்திலே ஆழ்ந்து கிருஷ்ணமயமாகிவிட்டார். அதாவது தன்மயமாகவே ஆகிவிட்டனர். ஒரு நாள் கண்ணன் தன் தோழர்களோடு இயற்கையில் கொஞ்சம் காட்டில் ரொம்ப தூரம் பசுக்களோடு சென்றான். அங்கே நீர்நிலையில் பசுக்களுக்கு நீர் காட்டிவிட்டு எல்லோரும் அமர்ந்தனர். அப்போது நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, பசியினால் வருந்த கண்ணன் அவர்களிடம், அதோ அந்தனர் சொர்க்கம் வேண்டுமென ஆங்கிரீசர் யாகம் செய்கின்றனர், அங்கு சென்று கேளுங்கள், அன்னம் கொடுப்பார்கள், தவறாமல் என் பெயரையும் என் அண்ணா பெயரையும் சேர்த்து கொள்ளுங்கள், சொல்லிக் கொள்ளுங்கள் அப்படின்றார். ஆனால் பெருத்த ஏமாற்றம். அவர்கள் பரபிரம்மமாகிய கண்ணனை சாதாரண மானிடனாக எண்ணி அந்த சிறுவர்களை மதிக்கவே இல்லை. இல்லை உண்டு என்று கூட கூறவில்லை. சிறுவர்கள் வெறுப்போடு திரும்பி வந்து நிகழ்ந்ததை கூற பகவான் சிரித்து கொண்டே, நீங்கள் யாகசாலைக்கு செல்லாமல் ரிஷி பத்னியிடம் சென்று கூறுங்கள், அவர்கள் நிறைய அன்னம் அளிப்பார்கள் என்றனர். கிருஷ்ண தியானமாகவே இருக்கும் அந்த ரிஷி பத்னிகள் சகல விதமான போஜன பதார்த்தங்களை தனித்தனியே பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சிவர்கள் சிறுவர்களோடு உலாவும் கிருஷ்ணனையும் பலராமனையும் கண்டு மயங்கி நின்றனர். அவர்கள் கணவர் தடுத்தும் பயனில்லை. கிருஷ்ணன் அந்த பெண்மணிகளை வரவேற்று இனிமையாக பேசினான். மனைவி, மக்கள், உறவினர், சாரீரம், பிராணம், மனம், புத்தி எல்லாம் பிரியம் உள்ளதாக இருப்பதற்கு காரணம் ஆத்ம சம்பந்தமாகும். சர்வ ஆத்மாவாக விளங்குகிறது. என்னை விட பிரியமான வஸ்து வேறென்ன உள்ளது? நீங்கள் என்னை நாடி வந்தது மிக்க சிறப்பான செயலாகும். இனி சென்று உங்கள் காரியங்களை கவனியுங்கள் என்றனர். உற்ற வஸ்துக்களை விட்டுவிட்டு தங்களையே சரணடைந்த சரணதாசிகளான எங்களை அங்கீகரித்து வேத வாக்கியங்களை உண்மையாக்குங்கள் என்று வேண்டினார்கள் அந்த ஸ்திரீகள். அதற்கு கிருஷ்ணன், இடைவிடாமல் என்னை நினைப்பவர்கள் என்னையே வந்தடைவர். நீங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள், என்னையே தியானித்து பஜனை செய்யுங்கள் என்று கூறி அறிவுரை அனுப்பினார். பகவானும் சிறுவர்களும் போஜனம் செய்து மகிழ்ந்தனர். நடந்ததை அறிந்த மகரிஷிகள் கர்ம வழியில் ஈடுபட்டு மயக்கமடைந்த தங்களை மன்னிக்கும்படி பகவானை மனதால் தியானிக்கின்றனர். கோவர்த்தனகிரி பூஜை. ஒரு சமயம் நந்தகோபர் இந்திரயாகம் செய்ய ஏற்பாடு பண்றார். அப்போது அது பற்றி விவரம் கேட்ட கண்ணனை நந்தகோபர் அன்போடு அணைத்து கொண்டு, மழையினால் பயிர்கள் செழிக்கின்றன, மழைக்கு அதிபதியான இந்திரனை பூஜிப்பது பரம்பரை வழக்கம். எனவே இப்போது பலவித தியான தானியங்களால் இந்திரனை பூஜிக்கிறோம், இதுவே இந்திர யாகம் அப்படின்னு கூறுறாரு அவர் தந்தை. அப்போது கிருஷ்ணன், இயற்கை நீதிப்படி உலகில் எல்லாமே நடைபெறுகின்றன. ராஜகுண சம்போதத்தால் மேகம் மழையை பொழிய பயிர்கள் செழிக்கின்றன. எனவே காடு, மலை, பசுக்களை நாம் பூஜிக்க வேண்டும். யாகப் பொருள்களை கொண்டு வேதியர்களை பூஜிப்போம். பசுக்களுக்கு புல்லை அளித்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். இயற்கையை பூஜிப்பதே தக்கது என்றான் கண்ணன். நந்தகோபுரம் அதை ஏற்றிட பகவான் எண்ணியபடி எல்லாம் நடந்தன. கிரிவலம் வந்தன. எல்லோரும், குறிப்பாக கோபியர்கள், ஸ்ரீ கிருஷ்ண மகிமைகளை ஆனந்தமாக பாடிக்கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது கண்ணன் அழகிய பேரூரோடு தோன்றி தானே மலையின் முக்கிய தேவதை என்றிட கிருஷ்ணனும் அப்பாவி போல் நின்று அத்தேவதையை பணிவோடு வணங்கினார். கோகுலவாசிகளும் நந்தகோபுரம் பக்தியோடு வணங்கி பூஜித்தனர். இதை அறிந்த இந்திரனுக்கு ரொம்ப கோவப்படுறான். கருமேகங்களை ஏறி பெரும் மழையை வர வைக்கிறான். மக்கள் கிருஷ்ணனை சரணடைய அவர் சரணமடைவதை காப்பதுதானே தன் கடமை என்று கோவர்த்தனகிரியை தூக்கி குடையாக பிடித்து கொண்டு எல்லோரையும் அதனடியே வந்து சுகமாக தங்கியிருக்குமாறு கூறினார். அப்போது ஏழு நாள் கழிய இந்திரன் பகவானின் யோக மகிமையை உணர்ந்தான். அவன் கர்வம் அடங்கியது, மழை நின்றது. இத்தகைய கண்ணனின் அதுமானுஷ செயலை தேவலோகத்தில் கண்ட காமதேனுவும் இந்திரனும் பூலோகம் வந்து ரகசியமாக பகவானை சந்தித்து வணங்கினர். அப்போது இந்திரன், பகவான், நீ ஆடம்பரத்தையும் கர்வத்தை விட்டுவிட்டு பதவியில் கவனமாயிரு. என் உத்தரவுப்படி நட, சேமம் உண்டாகும். உன் இருப்பிடம் செல்க என்று விடை கொடுத்து அனுப்பினார். காமதேனுவும் தனது பாலை பொழிந்து பகவானுக்கு அபிஷேகம் செய்தது. தேவர்களும் தூப தீப நைவேத்தியங்களோடு பகவானுக்கு கோவிந்தன் என்று பெயரிட்டு பட்டாபிஷேகம் செய்தனர். அடுத்த ஒரு பதிவில் குழலிசையில் மயங்கர இதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.